Hello everybody. இன்னைக்கு ஸ்டாண்டர்ட் டூவில் டேர்ம் ஒன் English இல் நம்ம the last லெசனை பார்க்க போகிறோம். What is the name of the lesson? Know your feelings. Know your feelings. ஆ நமக்குள்ள ஏற்படுகின்ற உணர்வுகள். அதாவது கோபப்படுவோம் சில நேரத்தில், சில நேரத்தில் சந்தோஷமாக இருப்போம், சில நேரத்தில் பயப்படுவோம். இந்த மாதிரி முகபான பாவனைகள் நம்மளுடைய முகத்தில் தோன்றுறது இல்லை? ஆ அந்த முகபாவனைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு நம்ம லெசனில் பார்க்க போகிறோம். Okay, so there are list of feelings. நமக்குள்ள நிறைய feelings இருக்குது. அந்த feelings எல்லாமே நம்ம தமிழில் அழகாக சொல்வோம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம English லேயும் சூப்பராக சொல்ல போகிறோம் இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே. Okay, let us recall now. உங்களுடைய புக்கில் let us recall concept கொடுத்துருப்பாங்க. அதை முடிச்சுட்டு நம்ம Look and சேக்கு போகலாம். Okay, so first one, tick the correct word for the picture. So I will give you a picture. Here the picture. இந்த பிக்சருக்கு ஆப்டான வேர்ட் எது? First one, jump, sit. What the girl is doing? Jump. Correct. அப்போ ஜம்ப் அப்படிங்கிறத கரெக்டாக டிக் பண்ணணும். Okay, the girl is jumping. Second, look at the picture. What the boy is doing? Hop, sit. The boy is ah sit. Boy என்ன பண்ணிட்டு இருக்கான்? Sit. So you are clear with this? உங்களோட டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருக்க இந்த கான்செப்டை நீங்கள் பண்ணுவீங்களா? Okay, let's see the look and say now. Get ready with your text books. Page number hundred and six and hundred and செவனில் இந்த Look and சேவை கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை தெரிஞ்சுக்க போகிறோம். Let's see first one, happy. So அந்த கேர்ளுக்கு பாய் கையிலையும் என்ன இருக்குது? பலூன்ஸ். அந்த பலூன்ஸை கையில் வாங்கினோன்னு நமக்குள்ளேயே தெரியாமல் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? So look at the emoji. எமோஜியை பாருங்கள். It has a smiley face. Happy, H A P P Y, happy. The next one, ஹாப்பிக்கு அப்புறம் கோபம் வந்துருச்சு. தூக்கி டஸ்ட்பின்ல போட்டு போடானா தூக்கி கீழே போட்டு போகிறான் வாழைப்பழத்தை. கோவம் வரும் இல்லை? ஆங்க்ரி. என்னது அது? Angry. Look at the emoji, how is. எவ்வளோ கோவம் வந்துருச்சு பாரு. ஆங்க்ரி. கோவம்னா என்னது? ஆங்க்ரி. ஸ்பெல்லிங் சொல்லுங்க. A N G R Y, angry.
The next one, what the girl is doing? She is sleeping. ஆ, தூங்கி வழியிறா. ஸ்லீப்பி, தூங்கி வழியறது, தூக்கம் தூக்கமாக வருது எனக்கு. Sleepy, S L E E P Y, sleepy. Look at the emoji. என்ன பண்ணுது அது? ஸ்லீப்பி, தூக்கம் வர்றது, தூங்கி வழியறது, ஸ்லீப்பி. ஓகே, நெக்ஸ்ட் பிக்சர் பார்க்கலாமா? ஆ, அந்த பாய் அந்த பாய் என்ன பண்ணுறான்? ஒரு வயசானவருக்கு சாப்பாடு கொடுக்குறான். ஏன்? Because அந்த வயசானவர் வயிற்று பிடிச்சிட்டு இருக்காரு, அவளுக்கு ரொம்ப பசி, ஹங்க்ரி. பசி எடுக்கிறதுனா என்னது? ஹங்க்ரி. ஸ்பெல்லிங் சொல்லலாமா? ஹெச்யூஎன் ஜிஆர்ஒய், ஹங்க்ரி. என் கூடவே சொல்லணும். ஹெச்யூஎன் ஜிஆர்ஒய், ஹங்க்ரி. ஹங்க்ரினா பசி எடுக்கிறது, பசிக்குது, ஹங்க்ரி. நெக்ஸ்ட் ஒன், அவன் பால் எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு ரொம்ப சோர்ந்து போயிட்டான். டயர்டு. சோர்ந்து போகிறதுனா என்னது? Tired. T I R E D, tired. T I R E D, tired. ஆ, தலையிலேருந்து வேர்வை தண்ணியாக சொட்டுது, தண்ணி தாகமாக, ஓ வேர்வை தண்ணியாக சொட்டுது. So he feel so tired. Next one, எந்த வேலையும் செய்யல. அந்த பாயை பாருங்க, கம்முன்னு பெட்டு மேலே படுத்திருக்கான். என்ன அவன் சொல்லுவோம் உடனே? அவன் ஒரு சோம்பேறி சொல்லுவோம்ல. அப்போ English இல் என்ன சொல்லணும்? லேசி. English இல் அதை என்ன சொல்லுவோம் நம்ம? லேசி. எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறியாக இருக்கிறது, lazy. L A Z Y, lazy. One பேஜை முடிச்சிட்டோம். ஒரு குயிக் ரீகால் கொடுக்கலாமா? Say the feelings now. Happy. என்னது இது? Happy, happy. Next one, angry. Spelling சொல்லுங்க. A N G R Y, angry. Sleepy, S L E E P Y, sleepy. Hungry, H U N G R Y, hungry. Tired, T I R E D, tired. என் கூடவே சொல்லிட்டு வாங்க. Lazy, L A Z Y, lazy. Now we will go to the next page.
தண்ணி குடிச்சு குடிக்கிறான். அப்போ அவனுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கு. அப்போ என்ன சொல்லுவோம்? தண்ணி தாகமாக இருக்குன்னா I'm thirsty. என்ன சொல்லுவோம்? Thirsty. தாகமாக இருக்குன்னா என்னன்னு சொல்லுவோம்? Thirsty. T H I R S, என் கூடவே சொல்லுங்க, T Y, thirsty. T H I R S T Y, thirsty. என்ன வேர்டு அது? Thirsty. Next one, ஷர்ட்ல அவ்வளோ பெரிய ஓட்டையாயிடுச்சு. அயன் பாக்ஸ் பண்ணும் போதோ துணி துவைக்கும் போதோ தெரியல. உடனே அவன் என்ன ஆயிட்டான்? He feels very shocked அப்படின்னு பார்க்குறான். Shocked, S H O C K E D, shocked. So அந்த அவ்வளோ பெரிய ஓட்டையை பார்த்தோன்னே என்ன ஆச்சு அவனுக்கு? Shocked. Next one, நாய்க்குட்டியை பார்த்தோன்னே அவனுக்கு என்ன வந்துச்சு? பயம் வந்துருச்சு. பயம்னா என்னது? Scared. S C A R E D, scared. Scared என்னது? பயப்படுறது. Scared, S C A R E D, scared. Next one, ஓ அழகான பானை உடஞ்சி போச்சு. அப்போ என்ன ஆகும் நமக்கு? சோகம் வரும்ல. சோகமாக உட்காந்துருக்கிறதுனா என்னது? Sad. S A D, sad. சோகம். என்ன சொல்லணும்? Sad. S A D, sad. வருத்தம் சொல்லலாம் இல்லையா தமிழ்ல? நெக்ஸ்ட், அடுத்தது என்னது? வாவ், அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் என்னவோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க அந்த கேர்ளுக்கு. அப்போ என்ன கொடுக்குறாங்க? சர்ப்ரைஸ் அப்படின்னு தானே சொல்லி கொடுப்போம். ஆ, ஆச்சரியமா உனக்கு ஒரு ஆச்சரியமான பரிசு வச்சிருக்கேன், சர்ப்ரைஸ்டு. என்னன்னு சொல்லணும் அதை? Surprised. S U R P R I S E D, surprised. என்ன வேர்டு அது? Surprised. I think you all clear. இன்னொரு முறை இந்த பேஜில் படிச்சதை நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். Say after me. Thirsty, தாகமாக இருக்கிறது. என்னது அது? Thirsty. Next one, shocked. பார்த்தோன்னே ஓய்யோ அப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறது. நெக்ஸ்ட் ஸ்கேர்டு. ஸ்கேர்டுன்றது பயப்படுறது. ஸ்கேர்டு. சேட், சோகமாக உட்கார்ந்துருக்கிறது. சேட். சர்ப்ரைஸ், ஆச்சரியமா இருக்கிறது. Surprised. Okay, so clear with the look and say. இப்போ கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு English இல் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் feelings. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்கலாமா? It's question time now. Okay, ready to answer for my question? Emojis தெரியும்ல, feelings தெரியும்ல. Your first question, match the following. So நான் வேர்ட்ஸ் கொடுத்துருப்பேன், அந்த வேர்டை நீங்கள் மேட்ச் பண்ணணும். Look at the picture. What he is doing? I am happy, I am hungry. எந்த சென்டென்ஸ் சூட் ஆகும்? ஆ, I am hungry. ஆ, அவனுக்கு ரொம்ப பசிக்குது, அதனால தான் தட்டும் பிளேட்டும் வச்சுட்டு உட்காந்துருக்கான். I am hungry. Next one, what the boy is doing now? இந்த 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 பர்சன் என்ன பண்ணுறாங்க பாருங்க. I am lazy, I am tired. சோம்பேறியாக உட்காந்துருக்கான். I am lazy. இனி சோம்பேறின்னு தமிழில் வரவே கூடாது, அழகாக English இல் சொல்லிடணும். I am lazy. Okay, look at the next one. When I carry a bag full of rice from a shop, how do I feel after reaching home?
அதாவது கடையிலேருந்து ஒரு பேக் ஃபுல் ரைஸ் அரிசியை தூக்கிக்கிட்டு கடையிலேருந்து வீட்டுக்கு போகிறீங்க. அதை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகிறீங்க. அப்போ வீட்டுக்கு போன உடனே என்ன தோணும் உங்களுக்கு? அப்படியே வேர்வை தண்ணி ஒழுவும். அப்போ என்ன சொல்லணும்? டயர்டு. அப்போ எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதை தான் கேட்டேன் நான். ஓகே, ஸோ அப்போ இந்த லுக் அண்ட் சே உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இப்போ உங்களோட ஃபீலிங்ஸை உங்களுக்கு அழகாக சொல்ல தெரியணும். ஓகே, எதில்? English இல். கரெக்டாக சொல்வீங்களா? Yes, we will meet in the next part. Like, share, subscribe, give your comments. Thank you.